பெங்களூர் அணி இருக்கு இல்லையா, ஆர்சிபி, அது தோத்துனே தான் இருக்கும். அது போலதான் இந்த பிஜேபியும் அது மாதிரி ஆர்சிபி மாதிரி தோத்துட்டே இருக்கிற அணி தான். ஆனா நாங்கெல்லாம் சென்னை சூப்பர் கிங். முப்பது வருஷம் ஆண்டோம், பல வெற்றிகளை குவிச்சோம். இப்போ வர தேர்தலில் வெற்றிகளை குவிக்க போறோம். திரு அண்ணாமலையை பொறுத்தவரை ஒரு புள்ளி ராஜா ஆயிட்டாரு. என்ன ஆயிட்டாரு? புள்ளி ராஜா. உடனே ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அவங்க எவ்வளவு, இவங்க எவ்வளவு, இவங்க எவ்வளவு, இவங்க எவ்வளவு எவ்வளவு. கட்சியுடைய ஒரு தலைவருடைய பேச்சு இல்லை. சரி பேசுறீங்களே, உங்களுக்கு அந்த முகாந்திரம் இருக்கா? முதல்ல அதை நீங்க நினைச்சு பாருங்க. ஆனா வந்து இப்ப தமிழிசையும் அவங்களெல்லாம் இன்னைக்கு வந்து அவங்களுக்குள்ள வந்து ஒரு கட்சி விவகாரம், புரியுதுங்களா? அதுல போட்டி இருக்கலாம். நாளைக்கு இப்ப யாரு இந்த கட்சிக்கு தலைவரா? நாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்கு பிஜேபியால எதுவும் நல்லது நடக்க போறது கிடையாது. பாலராமர் க கோயில் கட்டின அயோத்தியிலேயே அங்கேயே உங்க வேட்பாளர் ஜெயிக்கல, அதை சுத்தி இருக்கிற இடத்துலயும் ஜெயிக்கல, அங்கேயும் ஒரு பருப்பு வேலை இங்க வந்துருமா? இங்க
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல வந்து Sir, இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வந்து ஆறு தொகுதிகள் இப்ப டெபாசிட் போயிருக்கு.
one by one, one by one.
பாஜக மாநில தலைவர் வந்து கடுமையா அதிமுகவை விமர்சிக்கிறாரு. எங்க கூட சேர்ந்திருந்தா ஜெயிச்சிருக்கலாம், ஆனா வந்து அவங்க தேவையில்லாம பேசுறாங்க சொல்றாரு.
இல்ல, இப்போ தேர்தல் என்பது ஒரு மக்கள் அளிக்கின்ற தீர்ப்பு. இந்த மக்களுக்கு அளிக்கின்ற தீர்ப்பு என்பது ஒரு பொதுவாக எல்லோரும் தலைவணங்க வேண்டும். அதுல எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனா தேர்தலில் வந்து பொதுவா வெற்றி தோல்வி என்பது அது சகஜம். குறிப்பா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக இந்த தமிழகத்தை ஆளப்போகின்ற ஒரு கட்சி அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் இயக்கம் தான். எனவே தேர்தலில் வந்து வெற்றி தோல்வி வந்து மாறி மாறி வரும். எனவே இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இப்போ திரு அண்ணாமலையை பொறுத்தவரை ஒரு புள்ளி ராஜா ஆயிட்டாரு. என்ன ஆயிட்டாரு? புள்ளி ராஜா. உடனே ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அவங்க எவ்வளவு, இவங்க எவ்வளவு, இவங்க எவ்வளவு, இவங்க எவ்வளவு எவ்வளவு. இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுக்கிற ஒரு ஐபிஎஸ் ஆபீசரா தான் அவர் செயல்பட்டார் ஒழிய ஒரு ஒரு கட்சியுடைய ஒரு தலைவருடைய பேச்சு இல்லை. சரி பேசுறீங்களே, உங்களுக்கு அந்த முகாந்திரம் இருக்கா? முதல்ல அதை நீங்க நினைச்சு பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல இதே கூட்டணி தான். அப்ப அம்மா தனியா தான் நின்னாங்க. அம்மா இன்னைக்கு அன்னைக்கு அம்மா தனியா நின்னாங்க. அதே போல கழகம் இன்னைக்கு தனியா நின்றுது. அன்னைக்கு பிஜேபியோட அன்னைக்கு பாமக அதே போல எல்லாம் இருந்தாங்க. அன்னைக்கு கட்சி இருந்து எவ்வளோ அப்போ வாங்கின ஓட்டோட இப்ப வாங்கின ஓட்டு ரெண்டாயிரத்தி பதினாலுல பிஜேபி கூட்டணி குறைவு தானே. இதையும் அண்ணாமலை சொல்ல மறந்தாரு, சொல்ல மறந்த கதையாது. ரெண்டாயிரத்தி பதினாலு எடுத்து பாருங்க நீங்க. அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தான் பத்து வருஷத்துல ஓட்டு குறைஞ்சிருக்கு. அப்ப பத்து வருஷத்துல பிஜேபி வளர்ந்துச்சா சொல்லுங்க. அதனால வெற்றி தோல்வி என்றது
இல்ல, தனிப்பட்ட அவங்க வளர்ந்திருக்கிறதா தான் அப்ப சொல்றாங்க. பதினோரு
சொல்றேங்க. அன்னைக்கு ஸ்ட்ராட்டஜி எடுத்துங்க. தனிப்பட்ட என்ன வளர்ச்சி இருக்குது? ஒரு வளர்ச்சியும் கிடையாது. எட்டு முறை வந்து பிரைம் மினிஸ்டர் கூப்பிட்டு வந்தாங்க, எட்டு முறை கூப்பிட்டு வந்தாங்க. ராஜீவ் காந்தியாவது வந்து இருபத்தி மூணு தடவை வந்து அன்னைக்கு ஐயா மூப்பனார் கூப்பிட்டு வந்தாரு, ஒரு இருபத்தி மூணு சீட்டு வச்சது.
பாஜகவோட வாக்கு வங்கி உயர்ந்ததுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
இருப்பா தாய்மாலர் இருப்பா, இருபத்தி மூணு இருபத்தி மூணு சதவீதம் இருபத்தி மூணு சீட்டு வந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு சீட்டு, இன்னைக்கு ஒரு சீட்டு கூட பிஜேபி, இன்னைக்கு ஒரு சீட்டு கூட எட்டு முறை கொண்டு வந்து பிஜேபி வரலையே. இத்தனைக்கும் பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஸ்ட்ராங் பில்டா இருக்கிற கன்னியாகுமரியில வர முடிஞ்சுதா? வர முடியல. தருமபுரி பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி அங்க அங்க கொஞ்சம் வலுவான ஒரு இது இருக்கு. அங்கேயும் தோத்துட்டாங்களாங்க. அப்ப பூஜ்ஜியம் தானே. அப்போ அப்ப உள்ளதும் போச்சு. அதனால டெபாசிட் போச்சு, அது போச்சு, இது போச்சுன்னு கதையை கட்டுறதை விட நாளைக்கு என்ன உங்களுடைய வளர்ச்சின்னு பார்த்தா ஒரு வளர்ச்சியும் கிடையாது. சுருக்கமா சொல்ல போனா பெங்களூர் அணி இருக்கு இல்லையா, என்ன அணி? ஐபிஎல் என்ன சொல்லுவாங்க? R C Royal Challengers Bangalore, Royal Challenge Royal Challengers Bangalore R C B.
Royal Challengers Bangalore.
அது தோத்துனே தான் இருக்கும். அது போலதான் இந்த பிஜேபியும் அது மாதிரி ஆர்சிபி மாதிரி தோத்துட்டே இருக்கிற அணி தான். ஆனா நாங்கெல்லாம் சென்னை சூப்பர் கிங்.
இல்ல, அங்கதான் நீங்க சொல்லும் பொழுது
இல்ல, சென்னை சூப்பர் கிங் முப்பது வருஷம் ஆண்டோம், பல வெற்றிகளை குவிச்சோம். இப்போ வர தேர்தலில் வெற்றிகளை குவிக்க போறோம். இது இது வரலாற்று சாதனை வரப்போகுது. இது நொதி கஞ்சி மாதிரி ஏன் இப்படி அண்ணாமலை குதிக்கிறாரு? அதான் எங்களுக்கு வந்து தெரியல எங்களுக்கு. அதனால என்ன முகாந்திரம் இருக்கு உங்களை பத்தி பேச, எங்களை பத்தி பேசுறதுக்கு? சரி, ஆல் இந்தியா லெவல்ல என்ன மதவாதம் இனவாதம் எடுபட்டுதா? மதவாதம் இனவாதம் எடுபடலையே. நாட்டுக்கு என்ன தேவை? இன்னைக்கு இளைஞர்கள் இன்னைக்கு இந்தியா முழுமைக்கும் வேலை இல்லாம இருக்கிறாங்க. அவங்க வேலை இல்லாத திண்டாட்டத்தை போக்குறதுக்கு என்ன வந்து ஒரு அகில இந்திய ரீதியில நம்ம திட்டத்தை கொண்டு வந்து இன்னைக்கு வேலை இல்லாத திண்டாட்டத்தை ஒழிச்சோம். வறுமை இன்னைக்கு எத்தனை கிராமத்துல இன்னைக்கு வந்து வறுமை இருக்கு இன்னைக்கு சொல்லுங்க. எல்லா கிராமத்துலயும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பள்ளிக்கூடங்கள் இருக்கா இன்னைக்கு இந்தியா ஃபுல்லா இன்னைக்கு? அதை பேசுங்க. அண்ணாமலை இந்திய அரசியலமைப்பையே நிர்ணயிக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவரா மோடி இருப்பார். நாங்க இன்னைக்கு என்னாச்சு? இன்னைக்கு அவர் நிர்ணயிக்க முடியுமா? இன்னைக்கு ரெண்டு பேர் தான் கிங் மேக்கர். ஒண்ணு சந்திரபாபு நாயுடு, இன்னொன்னு நிதிஷ்குமார். ரெண்டு பேர் தான் கிங் மேக்கர். அப்படி ரெண்டு பேர் வந்து கிங் மேக்கர் வந்து சோலோவா இன்னைக்கு இருக்க முடியல. ஏன் பக்கத்துல இருக்கிற கர்நாடகால கேரளால ஒரு எம்பி ஜெயிச்சாங்க, அங்கேயாவது கால் உணுச்சு பாஜக. இங்க கால் உணுச்சா பாஜக? இங்க இங்க ஒரு சீட் வந்துதா? சும்மா அந்த புள்ளி ஒருத்த வச்சுக்கிட்டு இந்த பிலிம் காட்டுற வேலை எல்லாம் இந்த மாதிரி இங்க தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல எடுபடாது.
அவரோட கருத்துக்கு தமிழிசை ஒரு கருத்து சொல்றாங்க, அண்ணாமலை ஒரு கருத்து சொல்றாரு. தமிழிசை என்ன சொல்றாங்க, கூட்டணி குறித்து த- டெல்லி தலைமை தான் முடிவு பண்ணணுன்றாங்க. அண்ணாமலை வந்து நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம்ன்றாரு. இதுக்கு என்ன பதில்
இல்ல அதுதாங்க, இவர் யாருங்க? இவர் இவருக்கு நாங்க கூட இன்னைக்கு கெஞ்சினுமா? நாங்க நாங்க தான் கெட் அவுட் சொல்லிட்டோமே. அப்புறம் என்ன போய் நாங்க போய் திரும்பி போய் நாங்க வந்து ஆஹ், பேசுறதுக்கு அவங்ககிட்ட என்ன இருக்கு? அது வந்து தெளிவுபடுத்திட்டோமே. மாவட்ட செயலர் கூட்டத்திலயும் சரி, அதே போல ஒரு தலைமை தலைமை நிர்வாகி கூட்டத்திலும் சரி, ஒட்டுமொத்தமா ஒருமனதா அன்னைக்கு தீர்மானம் நிறைவேற்றி அன்னைக்கு ஊடகங்களுக்கு சொன்னாங்களா இல்லையா? அதுதான் ஸ்டாண்ட் அது. அதனால இதுதான் வந்து நான் இதுதான் வந்து கட்சியுடைய ஸ்டாண்டா நான் சொல்ல முடியும். அதனால எதிர்காலத்திலயும் கிடையாது. அதனால வந்து இப்ப தமிழிசையும் அவங்களெல்லாம் இன்னைக்கு வந்து அவங்களுக்குள்ள வந்து ஒரு உட்கட்சி விவகாரம், புரியுதுங்களா? அதுல போட்டி இருக்கலாம். நாளைக்கு இப்ப யாரு இந்த கட்சிக்கு தலைவரா? அண்ணாமலை இருந்தாலும் சரி, அண்ணாமலை போனாலும் சரி, சரிங்களா? எங்களை பொறுத்தவரை சரி, நரி வலம் போனா என்ன, இடம் போனா என்ன, நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு பிஜேபியால எதுவும் நல்லது நடக்க போறது கிடையாது.
சொல்றாரு? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக தான் ஆட்சி அமைக்க போகுதுன்ட்டு அழுத்தம் திருத்தமா அண்ணாமலை சொல்றாரு.
இந்த இலவு காத்த கிளி இல்லையா, அந்த மாதிரிதான் பார்த்துட்டே இருக்கணும். அது என்ன அதெல்லாம் வேலைக்கு ஆகுது.
கான்பிடன்ஸா
அதான் சொல்றேனே, தமிழ்நாட்டுல வேலைக்கு ஆகுது. ஆல் இந்தியா லெவலே அது பாலராமர் க கோயில் கட்டின அயோத்தியிலேயே அங்கேயே உங்க வேட்பாளர் ஜெயிக்கல, அதை சுத்தி இருக்கிற இடத்துலயும் ஜெயிக்கல, அங்கேயும் ஒரு பருப்பு வேலை இங்க வந்துருமா? இங்க ஏதோ வந்து இப்ப இந்த சூழ்நிலையில பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஓட்டு வாங்கினாங்க இல்லையா? இதே மாதிரி ஒரு அமாவாசை சோறு ரெண்டாயிரத்தி ஆறு இருபத்தி ஆறுல கிடைக்குமானா கண்டிப்பா கண்டிப்பாக சொல்றேன், பிஜேபிக்கும் சரி மற்றவங்களுக்கும் கிடைக்காது இந்த அமாவாசை சோறு. ஏன்னா புத்தி வந்திருக்கும் திமுக.
திமுக.
புத்தி வரும் என்ன பண்ணுவாங்க, ஐயோ இனிமே நாம வந்து ஆஹ், மக்கள் பிரச்சனை கவனம் செலுத்தணும், சட்ட ஒழுங்கை பாதுகாக்கணும், அந்த ஒரு அக்கறையாவது வரும். அப்புறம் வந்து இப்ப விலையேற்றலாம் கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வரும். இப்ப என்னாச்சு, திமிரு பிடிச்சிரும். இப்போ திமுகவுக்கு திமிரு பிடிச்சிரும். அதை போனா மக்கள் என்ன சொ- பண்ணாலும் சரி நம்ம பக்கம் தான் ஓட்டு போடுவாங்க. அந்த மமதை வந்துச்சுன்னா பாதிப்பு யாருக்கு சொல்லுங்க? மக்களுக்கு தான் பாதிப்பு, மக்களுக்கு தான் பாதிப்பு. ஒட்டுமொத்த சுமையும் மக்கள் தலைவர். அப்ப ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கணும்னா மாத்தி போடணும் ஓட்டை. பிஜேபியும் சரி, ஆஹ் தமிழ்நாட்டுல இனிமே கால் ஊன்றுவது என்பது ஒரு நடக்காத விஷயம். எழுதிங்க.